காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக சார்பில் முன்னாள் முதலமைச்சர் எம் ஜி ராமச்சந்திரன் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவது குறித்தும் கழக வளர்ச்சி பணிகள் குறித்தும் செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் வி சோமசுந்தரம் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் ஓரிக்கை பகுதியில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட அதிமுக சார்பில் முன்னாள் முதலமைச்சர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவது குறித்தும் கட்சி வளர்ச்சி பணிகள் குறித்தும் செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டம் முன்னாள் அமைச்சர் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் வி சோமசுந்தரம் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட அவைத்தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக கழக இலக்கிய அணி செயலாளர், கழக செய்தி தொடர்பு செயலாளர் முனைவர் எஸ் எஸ் வைகை செல்வன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் கழக அமைப்பு செயலாளர்கள் மைதிலி திருநாவுக்கரசு, வாலாஜாபாத் கணேசன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காஞ்சிபுரம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதனந்தபுரம் கே பழனி, மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் வள்ளிநாயகம், அம்மா பேரவை செயலாளர் கே யு எஸ் சோமசுந்தரம், பாசறை செயலாளர் we are Manivannan, மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் திலக்குமார், இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன், தகவல் தொழில்நுட்ப மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கௌதம், மாநகர பகுதி செயலாளர் பாலாஜி கோல்ரவி ஜெயராஜ், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் Chinthan, Sampath, Sathish, Jothilakshmi, Sivaji, S S R Sathya, ஐடிலிங் முருகவேல், ஒன்றிய செயலாளர்கள் தும்பவனம் ஜீவானந்தம், அத்திவாக்கம் ரமேஷ், களக்காட்டூர் ராஜி, படுநெல்லி தயாளன், வட்ட செயலாளர் ஆர் டி பெருமாள், ஏரிவாக்கம் ரமேஷ், பாண்டியன், மதன் பிரபு, டிரான்ஸ்போர்ட் கமலக்கண்ணன், மனோகரன், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் கோபால், முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் நீலாவதி, மகளிரணி நிர்வாகிகள் ஜான்சி ராணி, தேவிகா, கிருஷ்ணன், மது, அலிமா பிபி, லக்ஷ்மி, லதா, விஜயா, கோகிலா உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
அந்த கூட்டத்திலே பங்கேற்றிருக்கக்கூடிய அருமை அண்ணன் காந்தியார் அவர்களை, நிகழ்விலே பங்கேற்றிருக்க மன்றத்தினுடைய துணை செயலாளர் அண்ணன் என் டி சுந்தர் அவர்களை, துணை செயலாளர் யுவராஜ் அவர்களை, மாநில கலைப்பிரிவுடைய துணை செயலாளர் டெல்லி பாபு அவர்களை, மாநில சிறுபான்மை பிரிவுடைய துணைத் தலைவர் இம்தியாஸ் அவர்களை, மாநில போக்குவரத்து கஸ்தூரி அவர்களை, கஸ்தூரியோடு வருகை தந்திருக்கக்கூடிய அருமை சகோதரி பேர் கஸ்தூரி சத்யா அவர்களை, கோகிலா அவர்களை, ஆனந்தடி மேரியம்மாள் அவர்களை, சரசு அவர்களை, காஞ்சனா அவர்களை மற்றும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்ட கள்ளக்குறிச்சியில ஒரு கூட்டம், அந்த கூட்டத்தை பார்த்து கூட ஒரு கருத்து கணிப்பு இதே போல வெளியே வருதுன்னா இதை பார்த்து நாம் கலந்து கொண்டு நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் பேசிய கருத்துக்களை எல்லாம் நாம் கேட்போம். நம்முடைய தம்பி தேவியை சொல்லி சாதாரணமாக எடை போடலாம்.
யாராவது ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம்னா புரட்சி தலைவி அம்மா எடப்பாடியார் தொடர்ந்து அதிமுக என்றான். இவன் வெக்கத்தெல்லாம் அந்த அப்ப பேரையும் இவன் பேரையும் வச்சிட்டு இருக்கிறான். இடத்துல கொண்டு போய் சேர்க்கின்ற பணி இருக்கு. அதனால.
காஞ்சிபுரம் மாவட்ட கழகத்தின் சார்பில் இன்று மிகப்பெரிய ஒரு எழுச்சி மிகுந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கழகத்தினுடைய நிறுவன தலைவர், இந்த இயக்கத்தை தோற்றுவித்த தலைவர், இந்த இயக்கத்தினுடைய உயிர் நாடியாக விளங்குகிற தலைவர், எங்களுடைய ஊனில் உணர்வில் உதிரத்தில் நாடி நரம்புகளில் கடந்திட்ட உயிரிணைய தலைவர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை சிறப்போடு கொண்டாட வேண்டும் என்பதற்கான ஆலோசனை கூட்டத்தோடு வருகிற இந்த தேர்தல் களத்தில் நடைபெறுகிற சட்டமன்ற பொது தேர்தல் களத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றிக்காக அயராது பாடுபட வேண்டும் என்பதை அறிவுறுத்தியும் மிகச்சிறந்த முறையில இந்த ஆலோசனை கூட்டம் நம்முடைய மாவட்ட கழகத்தின் செயலாளர் அருமை சகோதரர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் வி சோமசுந்தரம் அவர்களுடைய தலைமையிலே நடைபெற்றது. அதற்கு நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் வாலாஜாபாத் கணேசன் அவர்கள், அன்னியார் மைதிலி திருநாவுக்கரசு அவர்கள், நம்முடைய மத முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதனைந்தபுரம் பழனி அவர்கள், அத்திவாக்கம் ரமேஷ் அவர்கள் மற்றும் இருக்கக்கூடிய கழகத்தினுடைய வல் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்டோர் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து ஒட்டுமொத்தமாக ஒன்றிய கழகம், நகர கழகம், பேரூர் கழகம், மாவட்ட அணி சார்பு நிர்வாகிகள் அத்தனை பேரும் வருகை தந்த இந்த நிகழ்ச்சி மிக எழுச்சியோடு நடைபெற்றது. அரசு நிகழ்ச்சிகளை அரசு நிகழ்ச்சியாக நட நடத்தாமல் நடிகர்களை அழைத்து அவர்களை வற்புறுத்தி துன்புறுத்தி அவர்களை நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி அந்த பத்து லட்சம் பேர் இந்த லேப்டாப் வழங்குகிறோம் என்று சொல்லி பேரளவுக்கு பத்தாயிரம் பேருக்கு வழங்கியிருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். பொதுவானவர்களை அரசியல் மேடைகளைப் போல பயன்படுத்தி இந்த ஆட்சி மிகவும் சீரோடும் சிறப்போடும் இருப்பதாக ஒரு மாயத் தோற்றத்தை ஏற்படுத்த பார்க்கிறார்.